காராக் நெடுஞ்சாலையில் இரு கார்கள் வேண்டுமென்றே சாலையில் மோதியதில் மற்றொரு கார் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இடைமறித்து வாகனத்தை செலுத்தியதால் கோபமுற்ற ஹோண்டா சிட்டி வாகனமோட்டி மற்றொரு காரை இடித்து விபத்துக்குள்ளாக்கும்படியான காணொலி சமூக வலைதளங்களில் பரவியது. இதுகுறித்து புக்கிட்டமான் சாலை போக்குவரத்து குற்றப்புலனாய்வு துறையினர் விசாரணை நடத்தி வருவதாகவும் சம்பந்தப்பட்ட வாகனமோட்டியை தடுப்பு காவலில் வைத்து விசாரித்து வருவதாகவும் துணை காவல் ஆணையர் முகமது நஸ்ரி ஒமார் தெரிவித்தார். இந்த விபத்தில் காயமடைந்த 30 மற்றும் 50 வயதுடைய இருவரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சனிக்கிழமை கெந்திங்கில் உள்ள சூதாட்ட மையத்தில் கைகலப்பில் ஈடுபட்ட 4 ஆடவர்களை போலீசார் கைது செய்தனர். கேசினோவில் சூதாட்டத்தின் போது சக நண்பர்களுடன் கைகலப்பில் ஈடுபட்டதாக காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து பெந்தோங் மாவட்ட காவல்துறை ஆணையர் ஜைகாம் முகமது கஹார் இன்று விளக்க அறிக்கையை வெளியிட்டார். அதிகாலை 4 மணி அளவில் 23 முதல் 50 வயதுக்கு உட்பட்ட அந்த நால்வரும் கைகலப்பில் ஈடுபட்டதாகவும் அவர்களிடம் தற்போது விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேரா மிஞ்சோங்கில் உள்ள இந்து கோயிலில் டத்தோ சிலையை காலால் சேதப்படுத்திய 35 வயது மலாய் ஆடவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மஞ்சோங் மாவட்ட காவல்துறை ஆணையர் முகமது நூர்டின் அப்துல்லா தெரிவித்துள்ளார். கடந்த சனிக்கிழமை நண்பகல் 1 மணி அளவில் சிலையை காலால் உதைத்து சேதப்படுத்திய அந்த ஆடவர் அதை காணொலியாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றியும் உள்ளார். இது தொடர்பாக கோயில் நிர்வாகத்தினர் சார்பில் புகார் பெற்ற காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட அந்த ஆடவரை கைது செய்துள்ளதாக முகமது நூர்டின் அப்துல்லா விளக்கமளித்தார். அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் இவ்வாண்டு இறுதிக்குள் ஊதிய உயர்வு வழங்கப்படும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். மடானி அரசின் கொள்கையை சிறந்த முறையில் வழிநடத்தும் அரசு ஊழியர்களுக்கான ஊதிய உயர்வு திட்டத்தை இவ்வாண்டு இறுதிக்குள் முடிவெடுப்பதாக அவர் நம்பிக்கை தெரிவித்தார். அரசு ஊழியர்களுக்கு என சேமநிதி வாரியம் கட்டமைத்து அதன் அடிப்படையில் அரசு ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச ஊதிய தொகையை அதிகரிக்கும் எண்ணம் தமக்கு இருப்பதாக பிரதமர் தெரிவித்தார். நேற்று இரவு சிலாங்கூர் புஞ்சா காலாம் குடியிருப்பு பகுதியில் பட்டாசு வெடித்ததில் வீட்டின் முன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஆடி ரக கார் முற்றிலும் தீயில் எரிந்து கருகியது. நேற்று இரவு 10 மணி அளவில் வீட்டின் முன் கும்பலாக பட்டாசு வெடித்த நபர்கள் மீது கார் உரிமையாளர் காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். கிளானாஜியாவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் 13வது மாடியிலிருந்து 37 வயதுடைய உள்ளூர் பெண் ஒருவர் விழுந்து தற்கொலை செய்து கொண்டதாக பெட்டாலிஞ்சயா மாவட்ட காவல்துறை ஆணையர் சகாருல் நிசாம் ஜஃபார் தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பின் 13வது மாடியில் உள்ள தனது வீட்டிலிருந்து குதித்து அந்த பெண் தற்கொலை செய்து கொண்டதாகவும் தற்கொலைக்கான காரண கடிதத்தை எழுதி வைத்துள்ளதாகவும் சகாருல் நிசாம் ஜஃபார் தெரிவித்துள்ளார்.
ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த கடற்படை அதிகாரிகளை சுட்ட 3 சந்தேக நபர்களில் ஒருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் தெரிவித்துள்ளார். குணா கடற்பரப்பில் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த மலேசிய கடற்படை அதிகாரிகள் இருவரை சந்தேக நபர்கள் துப்பாக்கியால் சுட்டதை அடுத்து இருவரும் காயமுற்றனர். இந்நிலையில் இச்சம்பவத்தில் தொடர்புடையதாக கருதப்படும் 3 சந்தேக நபர்களில் ஒருவரை போலீசார் அடையாளம் கண்டுள்ளதாகவும் மற்றவர்களை தேடும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோன்பு பெருநாள் நெருங்கிய நிலையில் கிளந்தானில் அதிக நீர் பயன்பாட்டை குறைத்துக் கொள்ளும்படி கிளந்தான் அரசு வலியுறுத்தியுள்ளது. கிளந்தானில் 48,635 நீர் தேக்க குடில்கள் இருந்தாலும் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என்று கிளந்தான் மந்திரி பசார் முகமது நசாருடீன் தாவூத் தெரிவித்துள்ளார். முன்னதாக 10 லட்சத்துக்கும் மேலான வாகனங்கள் கிளந்தானுக்குள் நுழைந்ததாக கிளந்தான் போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ள நிலையில் மக்களின் அன்றாட தேவையை பூர்த்தி செய்யும் அளவிற்கு மட்டுமே கிளந்தானில் நீர் கொள்ளளவு உள்ளதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று முகமது நசாருடீன் தாவூத் கேட்டுக்கொண்டுள்ளார். சிரம்பான் ஜலான் புக்கிட் மந்தின் என்ற இடத்தில் காரும் லாரியும் மோதிய விபத்தில் 2 பேர் உயிரிழந்தனர். காலை 10:20 மணியளவில் நடந்த இந்த விபத்தில் ஆடம்பர காரில் இருவரின் எரிந்த எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக மந்தின் தீயணைப்பு மற்றும் மீட்பு துறையின் செயல்பாட்டு தலைவர் முகமது அஃபெண்டி ரமாட் தெரிவித்துள்ளார். மீட்பு படையினர் விபத்து நடந்த இடத்தை அடைந்த போது கார் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்ததாகவும் 5 நிமிடங்களில் தீயை அணைத்து விட்டதாகவும் அவர் வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். அகிலம் போற்றும் அண்ணல் அம்பேத்கருக்கு மலேசியாவில் உலக மாநாடு வரும் ஏப்ரல் 14, 15 ஆகிய தேதிகளில் ஷா அலாம் IDCC மாநாட்டு மண்டபத்தில் நடைபெறும் இம்மாநாட்டினை ஏப்ரல் 14ஆம் தேதி மாலை 3 மணி அளவில் மதிப்புமிகு நம் மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்கிறார். துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி, ஓம் ஸ்பா தியாகராஜன் இருவரும் புரவலர்களாக இருந்து செயல்பட்டு வரும் இம்மாநாட்டில் மலேசியா உட்பட உலகின் பல நாடுகளில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ளவிருப்பதோடு அண்ணல் அம்பேத்கரின் பேரன் பீமாராவ் அம்பேத்கரும் சிறப்பு வருகை புரிகிறார். அண்ணல் அம்பேத்கரை அனைவரும் தெரிந்து கொள்ள மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கிறார் மலேசிய அம்பேத்கர் இயக்க தலைவரும் மாநாட்டு ஏற்பாட்டுக் குழு தலைவருமான டத்தோ பஞ்சமூர்த்தி.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.